இந்த அஞ்சலி வந்துட்டு இப்போ அவளா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வசமா சிக்கிக்குவா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது அவ ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தலையில எழுதியிருந்தா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே மாற்ற முடியாது. அதாவது தலையில எழுதியிருக்கோ இல்லையோ, ஆனா அவளா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட தலையில எழுதிக்கிட்டா போல. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க அம்மா அவ ரெண்டு பேரையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயிலுக்கு அனுப்ப போறாங்க. அதுலயும் முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சிந்தாமணி வந்துட்டு அப்ரூவரா மாறி என்னை மன்னிச்சிருங்க, நான் இந்த மாதிரி தான் தப்பு பண்ணேன், என்னை விட்டுருங்க, இந்த வயசான காலத்துல என்னால வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு கஷ்டப்பட முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி, இலக்கியா நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு விஷயத்த சொல்றேன், என்னை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியான காப்பாத்து அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ அவங்க வீட்டுக்காரர் அதாவது மாசிலாமணி இருக்கார் இல்லையா, அவரை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொலை பண்ண பார்த்தது, கீழே தள்ளி இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது எல்லாமே அஞ்சலி தான். நான் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இருந்தேன் அவ்வளோதான், வேற எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லா உண்மையும் சொல்லி இப்போ அவங்க அம்மா சிந்தாமணி வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருந்து தப்பிக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஹ், இந்த அஞ்சலி வந்து எப்படி கேடு கெட்டு போனா என்ன, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிம்மதியா சந்தோஷமா ஜாலியா அப்படி இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இப்போ அவங்க அம்மா இருந்துட்டு இப்படி வந்து பார்த்தீங்கன்னா முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆஹ், இவங்க அதாவது கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு மாஸ்க் காட்டுறது மட்டும் இல்லாம நிறைய வீடியோ எவிடன்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா காட்ட ஆரம்பிச்சாங்க. அது எல்லாத்தையுமே பார்த்ததுக்கு அப்புறமா போலீஸ் இருந்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஆஹ், என்ன மேடம் என்ன இவங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போலாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேரும் அப்படியே திரு திரு திருன்னு மங்கூனி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஹ், சிந்தாமணிக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணியே ஆகணும், நம்ம ஜெயிலுக்கு போயிடலாம், இந்த வயசான காலத்துல கஷ்டப்பட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் காலையும் விழுந்து அப்ரூவரா வந்து பார்த்தீங்கன்னா மாறிடுறாங்க. அதுவும் இந்த பம்பர் ஆஃபரை கொடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா தான். இங்க பாருங்க அத்தை, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உண்மையா சொல்லலை அப்படின்னா கண்டிப்பா பல பிரச்சனைகள் நடக்கும். நீ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ உண்மையை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும். அதை சொன்னீங்க அப்படின்னா ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விட்டுருவோம். அஞ்சலியை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போவாங்க. இது உங்களுக்கு கிடைச்சிருக்க மிகப்பெரிய ஒரு சான்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஹ், சிந்தாமணி வந்துட்டு அஹ், அஞ்சலி என்னை மன்னிச்சிரு அஞ்சலி, என்னால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயசுலலாம் கஷ்டப்பட முடியாது, ஏதோ உன் வாழ்க்கைக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் இத்தனை நாளாக வந்து இவ்வளோ வந்து போராடிக்கிட்டு இருந்தேன், என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருந்தேன். ஆனால் இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அது எதையுமே என்னால் வந்து பண்ண முடியாது. எனிவே நீ வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு போயிட்டு வா, உன்னை வெளியே எடுக்கிறதுக்கு நான் ஏதாச்சும் முயற்சி பண்ணுறேன். ஏன்னா நானாச்சும் வெளியே இருந்தால் தான் உன்னை வெளியே எடுக்க முடியும். உன்னை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க, அதுக்கப்புறம் ஜெயிலில் லாக்க போடுவாங்க அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு இருக்காத, அம்மா எதுக்காக உன்னோட நல்லதுக்காக தான் நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு அனுப்பிச்சு வச்சுறாங்க. ஆனால் இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அஞ்சலி வந்து இப்போ ஜெயிலுக்கு போயிடுறான். ஆனால் அந்த ஒரு டைம்ல தான் அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமான விஷயத்துல மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இத்தன நாளா அவங்க அம்மாவாச்சும் வந்து சப்போர்ட்டுக்கு இருந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன, அவங்க அம்மாவும் இப்போ இல்ல. கூட வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்ல. அதாவது பணம், சொத்துன்னு சொல்லிட்டு வந்து அலைஞ்சுகிட்டு இருந்தா. இப்போ அந்த பணம், சொத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ பக்கத்துல நிக்குதா அப்படின்னு கேட்டா, சொந்தக்காரங்களான யாருமே வந்து பார்த்தீங்கன்னா நிக்கல. அத தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சலி உணர போறா. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.